Hi friends, welcome to Aishu Life Style. இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. மீன் கழுவுறதுக்கு நான் 2 கிலோ மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மீனை கழுவியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா சுத்தமாக கழுவிருக்கேன். கடையிலே நம்ம என்ன க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு கழுவுற வேலை மட்டும்தான். நான் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ தேவையான பொருள் பார்த்துக்கலாம். இது வந்து 2 கிலோ மீனுன்றதுனால நான் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 பெரிய பெரிய வெங்காயம். நான் வந்து 6 தக்காளி எடுத்திருக்கேன். 3 தக்காளி பெரிய தக்காளி, 3 தக்காளி வந்து சின்ன தக்காளி, ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி இதை தனியாக வந்து மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி கூடயே சேர்த்து பூண்டையும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன்.
தாங்க முடியல. என் செல்வமோ எது செல்வமோ.
கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். வெங்காயம் தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். கூடவே நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இது போதுமான அளவாக இருக்கும். பெரிய லெமன் சைஸ் வந்து புளி ஊற வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் புளி ஊறும். வாங்க போய் அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நான் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் தக்காளி போட்டு அரைச்சிக்கணும். இப்போது இதில் பூண்டு தக்காளி ரெண்டும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். தக்காளி அரைச்சின்னு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சாச்சு. தக்காளியும் பூண்டும் நல்லா அரைப்பட்டுச்சு. இப்போது நம்ம மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்புக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணிட்டோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். தாளிப்புக்கு ஃபஸ்ட்டு பார்த்துலாம். எண்ணெய், கடுகு, சோம்பு, ஜீரகம் எடுத்திருக்கேன். புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி பூண்டு ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 4 கீத்து பண்ணி வச்சுருக்கேன். தனியாத்தூள், தனி மிளகுத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் காஞ்சது, எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு எப்பவுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கணும். அப்போ தான் மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது கடுகு போட்டுக்கிறேன். சோம்பு சீரகம் மூணுமே ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது வெங்காயம் போட்டுக்கலாம். டாமினேட் பண்ணிருக்கேன்.
இப்போது உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா ப்ரௌன் கலரில் வரும். வதங்கட்டும், ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம தக்காளியும் பூண்டும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சிம்மில் வச்சுட்டு, ஏன்னா மேலெல்லாம் தெறிக்கும், நான் சிம்மில் வச்சுட்டு மூடி போடுறேன். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கியிருக்கு, பச்சை வாசனை நல்லா இப்போ போயிடுச்சு. இப்போது கீத்து பண்ணியிருக்கேன், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இப்படி தான் மீன் குழம்பு செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா.
இப்போது நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். நான் ஒரே பொடி தான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணுவேன். இப்போது இந்த மிளகா பொடியை வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி தனி மிளகா ஆட் பண்ணியிருக்கேன், அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் இதுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போது மிளகாலாம் இப்போ போட்டாச்சு. இப்போ மிளகா வாசனை எல்லாம் போயிடுச்சு. நல்லா மிளகா வந்து வதங்கியாச்சு. இப்போ பச்சை மிளகா வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி ஷேப்பு.
நான் மிக்சியில் கொஞ்சம் இருந்த தக்காளியிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன்.
இங்க பாருங்க, பெரிய ஷேப்.
அந்த தண்ணியே போதும். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போது இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். 10 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம், போதுமான அளவாக இருக்கும். நான் 5 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. சைட்லெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், சைட்லெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை வந்து நல்லா கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். புளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போது உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் காரமும் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. புளி ஊற்றிருக்கேன். இப்போ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இதை விட இன்னும் குழம்பு வந்து கட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. இல்லை இந்த பதமே வந்து சாப்பாட்டுக்கோ இல்லை டிஃபனுக்கோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு இந்த பதமே போதுமான பதம். நான் இப்போ வந்து இதில் மீன் கழுவி வச்சுருக்கிற மீனை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போது மீனை வந்து ஆட் பண்ணிப்போம். சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள்.
ஆட் பண்ணியாச்சு. மீனெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. கரண்டி வச்சு சும்மா லைட்டாக அழுத்தி விடுங்க. அப்போ தான் இந்த குழம்போட இந்த மீன் வந்து மிக்ஸ் ஆகும். கலக்க வேண்டாம், சும்மா லைட்டாக ப்ரெஸ் மட்டும் பண்ணி விடுங்க போதும். அப்போ தான் மேலே இருக்க மீன் கூட வெந்து வரும். இப்போ இதுக்கு மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு 10 நிமிஷம் வேக விடலாம், கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷமும் இந்த 10 நிமிஷமும் சிம்லேயே தான் இருக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது, ஏன்னா மீனெல்லாம் வந்து கரைஞ்சிரும். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு சாப்பிட தயாராக இருக்குது. பாருங்கள், மீன் நல்லா வெந்திருக்கு, குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் மோர் வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை.